அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நான் உங்கள் Alp ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய A L P லக்னம், தனு லக்னம், அட்சய ராசியாக தனு ராசி செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? உங்களுடைய லக்னத்திற்கு ராசிக்கு இரண்டு மூன்றுக்குரிய சனி பகவான் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக உங்களுடைய லக்ன ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருந்து கடந்த இரண்டரை ஆண்டுகளாக உங்களுடைய முயற்சிகள்ல தடை தாமதங்கள்ல ஏற்படுத்தியிருப்பாரு. ஒரு குழந்தை சார்ந்த முயற்சி அல்லது பாஸ்போர்ட்டுக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க, வெளிநாடு வெளியூருக்கான ஒரு முயற்சிகளை எடுத்திருப்பீங்க. அது பா பாஸ்போர்ட் சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு தாமதமும் தடைகளும் இருந்திருக்கும், ஒரு பெரிய போராட்டம் இருந்திருக்கும், தலைக்கு மேல பிரச்சனை இருந்திருக்கும், முயற்சிகள் எல்லாம் தடைப்பட்டிருக்கும், வீரியத்துல பிரச்சனை இருந்திருக்கும். உங்களுக்கு படிப்பு வருமானம் சார்ந்த விஷயத்திற்காக முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. தீராத ஒரு பிரச்சனைகளையும் மனத்துக்கப்பான அவஸ்தைகளையும் நீங்க சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. முயற்சி எடுத்து எடுத்து விரயம் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ வருகிற சனி பெயர்ச்சி உங்களுடைய லக்ன ராசிக்கு நாலாம் இடத்தில் பெயர்ச்சி ஆகிறார். இது உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்களை ஏற்படுத்த போகுது அப்படின்னா, நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல பெயர்ச்சி ஆகிறதுனால அடுத்து வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் உங்களுடைய லக்னத்தை பார்ப்பதனாலையும், மூன்றாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கறதுனாலையும், ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்த போகிறது. ஜாதகரே இடவிட்டு இடம் மாறக்கூடிய அமைப்புகள் தொழிலுக்காக வேலைக்காக ஒரு மாற்றங்களை சந்திக்க போகிறது. சுகம் சார்ந்த விஷயங்களுக்காக வீடு சார்ந்த விஷயங்களுக்காக ஒரு விரயங்களை நீங்க சந்திக்க போறீங்க. தொழிலுக்காகவும் ஒரு முதலீடு பண்ணக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்த போகிறது. பழைய வீடை புதுப்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்த போகிறது. யாரெல்லாம் வந்து இந்த ஃபாரின் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு யாரெல்லாம் முயற்சி பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு வெளிநாடு வெளியூருக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்த போகிறது. பிரச்சனைகளை கையாளக்கூடிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். யாரெல்லாம் டாக்டர், மருத்துவர்கள், ஜோதிடர்கள், அட்வொகேட்டு, லாயர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இது ஒரு நல்ல ஆண்டாக தான் அமையப்போகிறது. உங்களுடைய லக்ன ராசிக்கு நான்காம் இடத்தில் இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால கணவன் மனைவி உறவுக்குள்ள சுகம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால இடத்தை மாற்றி இருக்கிறது, வீடை மாற்றி இருக்கிறது அல்லது வீட்டுக்காக செலவுகள் பண்றது ரொம்பவே நல்லது. உங்களுடைய மனைவியினுடைய வருமானத்தாலேயோ பேச்சாலேயோ தொழில் சார்ந்த விஷயங்களாலேயோ அவர்களுடைய மன அழுத்தத்தால் வேலை சார்ந்த அழுத்தத்தால் உங்களுடைய சுகம் கெடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தாயார் தாயாரால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால மாமியார் மருமகள் பிரச்சனை வர்றதோ அல்லது வேலையினால கணவன் மனைவி உறவுகளில் வந்து சுகக்கேடு ஏற்படுகிறதோ வாய்ப்புகள் உண்டு. அதனால கடந்த இரண்டரை ஆண்டுகள் தலைக்கு மேல மனத்துக்கு போன அவஸ்தைகளையும் ஜாதகரே கடன், நோய், வம்பு வழக்குகளை தேடி போய் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஸோ இந்த ஆண்டு வந்து ஒரு சிறிய மாற்றத்தோட உங்களுக்கு சனி பயிற்சி வந்து அமையப்போகிறது. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய பழமையான கோயில்களுக்கு சென்று வாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு உணவு தானம் கொடுப்பது, போர்வை தானம் கொடுப்பது, கால் ஊனமுற்ற மனிதர்களுக்கு உதவிகள் செய்வது, எள்ளு சாதம், எள்ளு கலந்த உணவை வந்து காகத்துக்கு படைப்பது, காமதேனு வழிபாடு, கருமாரியம்மன் வழிபாடு பண்ணுவது தனுசு ராசி அட்சய ராசியாக செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்படுத்தும். வீட்டிற்காக கடன் படக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதனால கடன்களை வந்து வாங்கிறது நல்லது. இதய மார்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. வயதான முதியோர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா இதயம் மார்பு சார்ந்த விஷயங்கள்ல, லங்ஸ் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. எப்பவுமே மெடிக்கல் செக்அப் பண்றது அல்லது மருத்துவ சார்ந்த ஒரு விரயங்களை ஏற்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக உடல் உழைப்புங்கிறது ரொம்பவே தேவை. உடல் சுகமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, சுகத்துல பிரச்சனைகள் வராம இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாக்கிங் போகணும், ஜிம்முக்கு போகணும். இதெல்லாம் வந்து நீங்க ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது. சுகத்தில் கவனம் தேவை. வருமானம் அப்படிங்கிறது எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். வெளிநாடு மறைமுகமான வருமானங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். உங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த கடன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதனால சொந்த தொழில் பார்க்குறவங்க தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, முதலீடு பண்றது இதெல்லாம் தவிர்க்கணும். வேலைக்கு போகிறது நல்லது. ஸோ தனுசு லக்னம் ஏஎல்பி லக்னம் அட்சய ராசியாக அட்சய லக்னமாக செல்லக்கூடிய ஜாதகர்கள் சொந்த தொழில் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். பெருமளவில் முதலீடு போடாதீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் போடாதீங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்க பண்ணாம இருக்கிறது நல்லது. திருமணத்துக்காக எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு மனைவியினுடைய படிப்பு, வருமானம், குடும்பம் சார்ந்த விஷயங்களால, ஸ்டேட்டஸ் சார்ந்த விஷயங்களால நம்ம படிப்புக்கேற்ற வரன்கள் அமையல, வரதட்சணை பிரச்சனை. ஸோ இதனால வந்து ஒரு திருமண வாழ்க்கையில ஒரு இழுபறியான நிலையை ஏற்படுத்தும். தாயார் தாயாரால் இந்த திருமணம் வந்து தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால கல்யாணம் முடிய தட்டியும் அம்மா வந்து அந்த குடும்பத்துக்காரங்கிட்ட அந்த அளவுக்கு பேசாம இருக்கிறது நல்லது. இந்த ஆண்டு உங்களுக்கு திருமணம் யோகம் அப்படிங்கிறது வாய்ப்புகள் உண்டு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.